நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று வள்ளுவ பெருந்தகை தெய்வப்புலவர் திருவள்ளுவர் பேசுவார். இந்த கடந்த ஒரு மாதமாக இந்த கோடை காலத்திலே அந்த திருக்குறள் மௌனித்து போனது. அந்த திருக்குறள் ஆக்டிவேட்டாக இல்லை. நல்லார் ஒருவர் உளரேல், அந்த நன்மை செய்த யாராவது ஒருத்தர் இருந்தால் அந்த மழை வந்திருக்குமோ. இந்த கோடை வந்து அப்படியே தந்தூரி மாதிரி மனிதர்களை வாட்டி வதைக்கிறது. பகல்ல கடுமையாக இருக்கு, இரவு நேரங்களில் அந்த பில்டிங் கக்கிற அனல் இருக்கு பாருங்க, அது நேரடி வெயிலில் கூட நம்ம சுற்றிடலாம். இது வந்து ஊமை குத்தா குத்துது. காரணம் என்னன்னா, முன்ன வந்து செங்கல் மண்ணில் செஞ்சது, சுட்ட மண்ணை அது ஈரத்தை நல்லா உறிஞ்சி குளிர்ச்சியை வெளிப்படுத்தும். ஆனால் இந்த ஆலோ பிரிக்ஸ் வந்து நிலக்கரியினுடைய சாம்பல். அது அது அதே மாதிரி இந்த எம்சாண்டுன்னு சொல்கிறாங்க. மணலுக்கு பதிலாக இன்றைக்கு கட்டிட தொழிலில் உபயோகிக்கக்கூடிய மலை பாறையை உடைத்து அந்த கிரஷர் மண், இது எல்லாம் அப்படியே வெப்பத்தை உறிஞ்சிட்டு அனலை கக்கி எடுக்குது. அப்போதான் நான் திரும்ப திரும்ப இந்த குறளை பார்த்தா நம்ம இந்த குறளுக்கான விளக்க உரை போல நம்மளுடைய வானிலை ஆய்வு மைய மண்டல இயக்குனர் அவர் பேசுகிறார். பன்னிரெண்டு மாவட்டங்களில் மழை பெய்யும் பெய்யுன்றார். திருப்பி திருப்பி நான் கேட்குறேன், தேனி வருகிறது, கிருஷ்ணகிரி வருது, தருமபுரி வருது, ஈரோடு வருது, திருச்சி வருது. தப்பி தவறி கூட சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூருங்கிற பேரே வரல. ரொம்ப மிகுந்த சிரமமாக தான் இருக்குது இந்த சென்னை, மிகுந்த சிரமமாக தான் இருக்குது. ஒருவேளை போன மாதம் எல்லா அரசியல்வாதிகளும் பிரச்சாரத்துக்காக சென்னையை விட்டு வெவ்வேறு ஊர்களுக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த நேரம் மழை பெய்ஞ்சிருக்கலாம். நல்லார் ஒருவர் உளரேன்னு. எதுக்கு நம்ம அரசியல்வாதிகளை சொல்கிறோம்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதுலேயும் அரிது அரிது உண்மையை மட்டும் பேசுகிற அரசியல்வாதியாக இருப்பது அரிது. குஷ்வந்த் சிங்னு ஒரு பஞ்சாபி நகைச்சுவை எழுத்தாளர், உங்க எல்லாருக்குமே தெரியும். இங்கே ஒரு ஆள் இறந்துட்டு மேலோகம் போயிட்டானாம், அங்கே நரகத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ யமதர்மன் முன்னாடி ஒரு பெரிய போர்டு மாதிரி இருக்கும், அதில் பல்பு பல்பாக இருக்கும், அங்கங்கே ஒரு லைட்டு எரியுது. எரியும் போது யமதர்மன்ட்ட கேட்குறான், இந்த லைட்டெல்லாம் எரியுது, இது என்னது? அங்கங்கே அரசியல்வாதி வந்து கூட்டம் போட்டு பேசுகிறாங்கள, அப்போ இது எரியும்.
ஏன்னா அவங்க தான் மேடையில் பேசும்போது பானா பாலாறு ஓடும், தேனாறு ஓடும்லாம் பேசுவாங்க. திடீர்னு பார்த்தா எல்லா லைட்டுமே எரிய ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் இந்தியா பகுதியில் எல்லா லைட்டுமே எரியுதுன்னா இப்போ தான் பாராளுமன்ற கூட்டமும் சட்டமன்ற கூட்டம் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த பல்பு எரியுதுன்னு. அப்போ அந்த அளவுக்கு அதே அரசியல்வாதினால தான் மழையே வரலன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதே அரசியல்வாதி தான் நான் நேற்றைய தினம் ஒரு வேலையாக பாரிமுனை போயிட்டு வரும் பொழுது பார்த்தா நம்ம பள்ளிக்கரணை பக்கத்தில் ஏதோ ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தினுடைய பெயரோ அந்த கட்சியினுடைய சின்னமோ கொடியோ நாங்கள் அடையாளப்படுத்த விரும்பலை. எல்லா கொடியை வளைச்சு வளைச்சு போட்டாங்க. ஒரு சாமியான பந்தல், யாரோ ஒரு விஐபிக்காக காத்திருக்காங்க. அவர் அமைச்சராக இருக்கலாம் அல்லது மாவட்ட செயலராக இருக்கலாம். கட்சிக்காரங்கெல்லாம் குழுமி நிற்கிறாங்க. மக்கள் தாகத்தோடு பக்கத்தில் நிற்கிறாங்க. அந்த டேபிள் முழுவதும் தர்பூசணி, நுங்கு, வெள்ளரி பிஞ்சு, மோர், இளநீர். இது நாங்கள் போகும்போது பார்த்துக்கிட்டு போகிறோம். காரில் போகும்போது பார்த்துக்கிட்டு போகிறோம். தாகத்தோட மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த விஐபி வந்தால்தான் உங்கள் தாகம் தணியும் என்று சொல்லி மக்களையும் வரிசையிலே நிற்க வைத்து விட்டு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த விஐபிக்காக. வரும் பொழுது பார்த்தால் அந்த சாமியான பந்தலை காணோம், அந்த பந்தலுக்கு வெளியில இருந்து டேபிளை காணோம். டேபிளில் இவங்க கடை விரித்து வச்சுருந்தாங்க இல்லையா, தர்பூசணி, இளநீர், நுங்கு, வெள்ளரி பிஞ்சு, நீர் மோர் எல்லாம் எதுவுமே காணோம். அதை எல்லாம் தான் கொண்டு போயிட்டீங்க. அந்த ஒரு தண்ணீர் பந்தல்னு ஒன்று வச்சுருக்கீங்கல்ல ஒரு பானையில், அது ஒரு கேன் வாட்டரையாவது கவித்துட்டு போயிருக்கலாம்னா அதுவும் இல்லை. அப்போ இவர்களுடைய நோக்கம், இவர்களுடைய தலைமை உத்தரவு போடுகிறது, அந்தந்த பகுதியில் உள்ள கட்சி நிர்வாகிகள் இதெல்லாம் செய்யுங்கன்னு. அதை வந்து அடையாளப்படுத்துவதற்கான அரசியலாக இது போய்விட்டது. மக்கள் தாகத்தை தணிப்பதற்காக அல்ல. அடையாளப்படுத்துவது, ஆவணப்படுத்துவது, அதை முகநூலிலும் இன்ஸ்டாகிராமிலும் யூடியூபிலும் பதிவு செய்து தலைமை கவனிக்கிற வரை அதை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் நடக்குது. இது தானத்திலையும் வராது, தர்மத்திலையும் வராது. அதனால தான் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. வானம் மாத்திரம்தான் இது நமக்கு இது தரும். அது நான் அந்த மண்ணில் போட்ட நெகிழி பேப்பருக்காக இந்த மண் என்னை சுட்டு கொண்டிருக்கிறது. நான் எப்படி இந்த ஏரி நீரும் குளத்து நீரும் கிணற்று நீரும் கடல் நீரும் ஆவியாகி அதுக்கு மேலே கார்மேகமாகி அது மறுபடி மழை பொழிய வேண்டும். எங்கெல்லாம் நான் வந்து இந்த கார்மேகத்துக்கு நீர் தரக்கூடிய ஏரி குளங்களை தூர்வாரிட்டு மறுபடியும் அதை ஆழப்படுத்தி அகலப்படுத்தாமல் அதை எல்லாத்தையும் குடியிருக்கிற மனைகளாக்கி விளைநிலங்களெல்லாம் டிடிபி அப்ரூவ்டு வாங்க. நெல்லை நட்ட மண்ணிலெல்லாம் கல்லை நட்டேனோ அதற்காக இந்த வானம் என்னை வஞ்சிக்கிறது. அது கூட வெள்ளைக்காரன் காலத்தில் அந்த பாடல் இருந்தது, rain rain கோ அவே, மழையே திரும்பி போ, வந்த வழியே போ. இது வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் போகும்போது அவனுடைய பாடத்திட்டத்தில் இருந்தது சிலபஸில். அவன் நாட்டுக்கு மழை தேவை இல்லை, அதனால் அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தாங்க rain rain கோ அவேன்னு. இப்போ நம்ம இப்போ உள்ள குழந்தைகளுக்கு மழையே வா வான்னு கூப்பிடணும், அப்படி இல்லை சொல்லித்தரணும். சிலபஸையே மாற்றுங்க. தூறல் நின்று போச்சுன்னு பாக்யராஜ் ஒரு படம் எடுத்தார், செம்ம சூப்பர் ஹிட் படம். ரெண்டு வருஷம் கூட ஓடுச்சு. ரெண்டு வருஷமும் கூட மழையே இல்லை, ஒரு தூறல் கூட கிடையாது. அறச்சொல் பழிக்கும். ஏழு கோடி பேரும் அந்த படத்தினுடைய டைட்டிலை சொல்லுகிற போது அந்த அறச்சொல் பழித்து மழையே நின்று போச்சு, தூறல் நின்று போச்சுன்னு படம் எடுத்தார். அவரை விட இயக்குனர் சிகரம் ஐயா பாலச்சந்தர் தண்ணீர் தண்ணீர்னு ஒரு படம் எடுத்தார். அது உண்மையான கதை தான். அந்த அத்திப்பட்டுங்கிற கிராமத்தில் அது ரொம்ப போராடி அந்த படத்தில் உண்மையாகவே ரியலாக காட்டியிருப்பார். ஏன்னா அந்த டைம்லலாம் அந்த கலெக்டர் ஆஃபீஸில் நடக்கிற கொடுமைகளை அப்படி காட்டுவாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒரு ஒருத்தர் மனு கொடுக்குறாரு. அந்த மனுவை வாங்குற கலெக்டர் உடனடியாக தன்னுடைய பிஏட்ட கொடுக்குறாரு. அவர் வாங்கி டிஆர்ஓட்ட கொடுக்குறாரு. அவர் வாங்கி ஒரு தாசில்தார்கிட்ட கொடுக்குறாரு. தாசில்தார் ஒரு ஆர்ஐ கிட்ட கொடுக்குறாரு. ஆர்ஐ வாங்கி விஓட்ட கொடுக்குறாரு. விஓ வந்து விஏஓட்ட கொடுக்குறாரு. விஏஓ தலையாரிட்ட கொடுத்து தலையாரியே அதை குப்பத்தொட்டில் போடுறாரு. அப்ப அந்த மனுக்கள் எந்த அளவுக்கு பயணமானது என்பது இத்தனைக்கும் அது வந்து தண்ணீர் பிரச்சனை, பொது பிரச்சனை, ஊர் பிரச்சனைக்காக. அதெல்லாம் அரசாங்கமே எல்லாம் செய்யணும்னு நினைக்காதீங்க. நம்ம இந்த வெப்பத்தில் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெப்பத்திலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு எளிய வழி, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் அது தனியார் இடமோ அரசாங்க இடமோ இல்லை உங்கள் சொந்த இடமோ சீம கருவேல முள் இருந்தால் அதை வேரோட களைஞ்சிருங்க.
அந்த செடி இருந்தால் இந்த மண்ணு மலடாகும். ஏன்னா அதோட தன்மை என்னன்னா, ஒரு தன்னுடைய வேருக்கு கீழே நாற்பது அடி ஈரப்பதத்தை உறிஞ்சிரும். அந்த ஈரமும் காஞ்சி நிலம் வந்து அப்படி வறட்டுத்தன்மையாயிட்டு அந்த காற்று வெளியில இருக்கிற ஈரப்பதத்தை அதனுடைய இலைகளும் கிளைகளுமே அதை அந்த ஈரத்தை உறிஞ்சிரும். குறிப்பாக இன்றைக்கு உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களாம் ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம்னா, அந்த ஆடு இந்த சீம கருவேலம் உள்ள அந்த ஒரு காய் வரும், அதை சாப்பிட்டதுன்னா அந்த ஆட்டுக்கு மலட்டுத்தன்மை வரும். அந்த மாமிசம் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு நோய் தாக்கும். ரெண்டாவது ஒரு மரம் யூக்கலிப்டிக்ஸ் மரம், தைல மரம். தைல மரம் அந்த வனத்துறையில் நிறைய நட்டிருக்காங்க. அதுவும் சீமக்கருவேல முல்லை போலவே தன்னுடைய வேருக்கு கீழே நாற்பது அடிக்கு நீரை உறிஞ்சி எடுத்துரும். அந்த சீமக்கருவேல முல்லை அதிகமாக இருக்கிற இடத்துலையும் யூக்கலிப்டிக்ஸ் மரம் அதிகமாக உள்ள இடத்துலையும் அருகாமையில் உள்ள நீர்நிலைகளை பார்த்தீங்கன்னா, ஏரியா இருந்தாலும் கிணறா இருந்தாலும் குளமாக இருந்தாலும் வறண்டு தான் இருக்கும். ஏன்னா இவைகளை அது எடுத்துக்குது. அதனால் இந்த அடுத்த கோடையில் நம் தப்பிப்பதற்கு அரசாங்கமே அது செய்யணும்னு நம்ம காத்துக்கிட்டே இருக்க வேண்டாம். பொதுநல அமைப்புகள், அந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள், கோயில் திருவிழாவுக்கு ஒன்று சேர்றீங்க, இதுக்கு ஒன்று சேரலாம். உழவாரப்பணிக்கு ஒன்று சேருகிறீர்கள், இதற்கு வந்து ஒன்று சேரலாம். சில பேர் ஒரு டியூப் லைட்டு முப்பத்தஞ்சு ரூபா தான் இருக்கும். ஒரு சங்கம் வச்சுக்கிட்டு அந்த மாநகராட்சி ஆஃபீஸ்க்கு இருபது பேர் போவாங்க. அங்கே இருபது டீ இருபது வடை சமோசா சாப்பிட்டானாலே அவன் பில்லு இரநூத்தம்பது முந்நூறுரூவா ஆகிடும். இந்த டியூப் லைட்டு முப்பத்தஞ்சு ரூபா இருக்கும். அட நம்ம தெரு தானப்பா, நம்ம தெரு தானப்பா வெளிச்சமாக இருக்க போகுது, நம்மளே இதை வாங்கி போட்டிருக்கலாம்னு அந்த பெருந்தன்மையோடு இருந்திருந்தால் அந்த சங்கத்திற்கு இரநூறுரூவா மிச்சமாக இருக்கும். இப்போ அதே நிலை தான் இந்த பூமியை நம்ம காப்பாற்றணும்னா இந்த பெரிய உலக உருண்டையில் நம்ம எல்லாம் செய்ய முடியாது. நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ரெண்டு ஆபத்தான விஷயங்கள் இதுதான். சீம கருவேல முட்களை வேரோடு அகற்றுவது. இல்லை என்னங்களால் முடியலங்க, எங்களுக்கு பழக்கம் இல்லை, நான் அரசு ஊழியராக இருக்கிறேன், இல்லை தனியார் இருக்கேன்னா மாநகராட்சி அலுவலகத்திற்கு போய் அங்கே புகார் புத்தகத்தில் எழுதுங்க. அந்த யார் ஊராட்சி மன்ற தலைவரோ யார் வார்டு மெம்பரோ மனுவாக கொடுத்து கோரிக்கை வச்சிங்கன்னா அவங்க ஒரு ஜேசிபி ஒன்று அனுப்புவாங்க கூடவே. அந்த ஜேசிபியை கூட்டிகிட்டு வந்து அந்த அருகாமையில் உள்ளவங்க தனியார் பிளாட் ஓனராக இருந்தால் அவங்கள்ட்ட சொல்லி பாருங்கள், நான் இப்போ வீடு கட்ட போகிறதில்லைங்க, நான் எதுக்கு என் இடத்த சுத்தம் பண்ணணும் என்று சொல்பவராக இருந்தால் நீங்களே அந்த களத்தில் இறங்கி அதை செய்தாலே இந்த வெப்பத்திலிருந்து நம்ம முப்பது சதவீதம் தப்பிக்கலாம். அப்போ இந்த காற்றுல ஈரப்பதம் உண்டாகும். இப்போ இன்றைய பகலை கடந்து விட்டோம். நாங்கள் இங்கே வண்டலூர் பகுதியில் இருக்கிறோம். செய்தி பார்க்கிறது எங்களுக்கு அருகாமையில் நாற்பது கிலோமீட்டரில் மழை பெய்யுது. ஆவடியில் பெய்கிறது, அண்ணா நகரில் பெய்கிறது, ஆரணியில் பெய்கிறது. ஆனால் சென்னையில் இல்லை. பழைய டிசம்பர் மாதத்தில் பெஞ்ச மழையினுடைய காணொளிகளை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டியதாக இருக்குது. அதனால் அந்த இனிமே வரக்கூடியது ஒவ்வொரு துளி நீரையும் நாம் வந்து சேமிக்க வேண்டும். நம்மளுக்காக அல்ல, நம் வீட்டு கூரையிலே அமருகிற சிட்டுக்குருவிக்காக, புறாவிற்காக, நம் தெருவிலே வந்து நம்ம பிஸ்கட் போடுவோமா, சாப்பாடு வைப்போமா, நீர் வைப்போமா என்கிற வளர்ப்பு செல்லங்கள், பெட்டு அனிமல் நாய்களுக்காக, தெருநாய்களுக்காக தினமும் கறந்து கறந்து நம்ம குடிக்கிறோம்ல, டீயாவும் காப்பியாகவும் பாலாகவும் தயிராகவும் வெண்ணெயாகவும் மோராகவும் அடித்து பல வகையில் சாப்பிட்றோம்ல. அந்த மாடுகளுக்கு நம்ம வந்து கழனி தண்ணி வச்சு வச்சு பழக்கியிருப்போம் வெயில் காலத்தில். அந்த மாடுகளுக்காகவாது அந்த நீரை எல்லாம் நாம் சேமிக்க வேண்டும். அதனால் இந்த கோடை நமக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதிலே நாம் கற்றுக்கொள்ளாவிட்டால் நம்ம சுடுகாட்டில் தான் போய் கற்றுக்கணும். கவிஞர் காசி அனந்தன் ஒரு கவிதை எழுதினார். என் தாத்தா மண்ணை தோண்டினார், தங்கம் கிடைத்தது. என் தந்தை மண்ணை தோண்டினார், தண்ணீர் கிடைத்தது. நாளை என் மகன் இந்த மண்ணை தோண்டுவான், மண்டையோடுகள் கிடைக்கும் என்று எச்சரித்தான். இந்த கோடை நமக்கு அனுப்புகிற எச்சரிக்கை கடிதம் இது. இந்த கொடிய வெப்பம் இருக்குது இல்லையா, நூற்றி பத்து ஃபாரன்ஹீட்டு, இது வந்து இயற்கை நமக்கு சொல்லி தருகிற பாடம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நீர்நிலைகள், குறிப்பாக குளம், ஏரி, இந்த பகுதியில் இருக்கிற சீம கற்களை, கருவேல முட்களை தனியார் உதவியுடனோ அரசாங்க உதவியுடனோ இல்லை நாம் பொதுநல அமைப்பாகவோ ஆன்மீகவாதிகளாகவோ இல்லை நடிகர் சங்கத்தினுடைய ரசிகர் மன்றமாகவோ திரண்டு அதை அகற்ற முற்படுவோம். அந்த முள்ளை எடுத்துட்டோம்னா அடுத்த தலைமுறை காலில் குத்தாது, நம்ம பேர பிள்ளைகள் காலில் அது குத்தாது. அப்போ அந்த யூக்கலிப்டஸ் மரத்தையும் இந்த சீமக்கருவேல முட்களையும் அகற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. இது குறித்து நீதிமன்றமே ஒரு உத்தரவு போட்டிருக்கிறது. அரசாங்கமே ஊக்கப்படுத்தணும். ஒரு கிராமத்துக்கு நீங்கள் நூறு நாள் வேலை திட்டம் கொடுக்குறீங்க, ஒரு குறிப்பிட்ட ஏக்கருக்கு அது வந்து ஃபுல்லாக விளைஞ்சிருக்கும் சீமக்கருவேல முள். இத்தனை எடைக்கு நீங்கள் வெட்டினீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு பரிசு உங்கள் கிராமத்திற்கு சன்மானம்னு சொல்லி பாருங்க. இந்த கிராமத்து இளைஞர்கள்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து அந்த இடத்த முழுமையாக தூய்மைப்படுத்துவார்கள். அந்த சீமக்கருவேல மரத்தை வெட்டிட்டு அந்த இடத்துல நீர் தேங்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு யூக்கலிப்டிஸ் மரத்தை இந்த வனத்துறையை அகற்றியே தீர வேண்டும். அகற்றி விட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்போ அந்த காலத்தில் வந்து இராணுவம் நடத்துறதுக்கு தளவாடங்கள்லாம் வாங்கணும். அப்போ தான் அவன் பிரிட்டிஷ்காரன் இந்தியா பாகிஸ்தானை பிரித்து விட்டு போயிட்டான். நம்ம பாகிஸ்தானுக்கு தனியாக நம்மளை விட்டு போகிறதுனால நம்ம இந்திய கஜானிலிருந்து ஷேர் கொடுக்கணும். அவங்க இராணுவம் கட்டுவதற்கு, அரசாங்கம் கட்டுவதற்கு, பாராளுமன்றம் கட்டுவதற்கு, பாகிஸ்தான் அரசு அமைவதற்கு இந்தியா வந்து ஐம்பத்தைந்து கோடி அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு. அதை எல்லாமே ஒப்புக்கொண்டார்கள் மகாத்மா காந்தி தலைமையில். சுதந்திரம் கொடுத்த பிறகு மகாத்மா காந்தி வற்புறுத்தினார், அதை அவங்ககிட்ட கொடுத்துடணும். அப்போ இவங்க பயப்படுறாங்க சில தலைவர்கள் இங்கே உள்ளவங்க, இப்போதான் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க, விரோத மனப்பான்மையோடு இருப்பார்கள். நாம் இந்த ஐம்பத்தைந்து கோடியை கொடுத்தோம்னா இதுலேயே இராணுவ தளவாடங்கள் வாங்கி, துப்பாக்கி வாங்கி, பீரங்கி வாங்கி, இராணுவம் கட்டமைத்து இராணுவ வீரர்களுக்கு பயிற்சியை கொடுத்து இந்தியா மேலேயே அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ கொடுக்க வேண்டாம், நாம் நம்மை பலப்படுத்தி கொண்டு அதை கொடுப்போம். அதெல்லாம் காந்தி மகான், அவர் போலெல்லாம் இன்னொருத்தர் சான்ஸே கிடையாது. ஒரு இயேசுநாதர் தான், ஒரு புத்தர் தான், ஒரு காந்தி தான். அதான் எம்ஜிஆர் பண்ணார். புத்தன், இயேசு, காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோழா ஏழைகள் நமக்காக. அவர் அதனால தான் மனிதம் பார்த்தார். அதனால தான் அவரை வந்து மதம்தான் கொன்றது, மனிதம் கொல்லவில்லை. காந்தியை கொன்றது மதம் தான். அப்போ நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை, நான் என் வீட்டுக்குள்ளே இருக்குங்க, எனக்கு வந்து ஏசி இருக்குது, ஃபேனு நாலஞ்சு வச்சுருக்கேன், இந்த வெப்பம் எந்த வகையிலும் என்னை தாக்காது என்று யாருமே தப்பித்து செல்ல முடியாது. உங்களை தாக்கலைன்னா உங்களுடைய ரத்த சொந்தங்கள் அடுத்த தலைமுறை பாதிக்கும். காசியானந்தன் கவிதை யோசிங்களேன், தாத்தா மண்ணை தோண்டினார் தங்கம் கிடைத்ததுன்னா மண் வளமாக இருந்தது. அன்னைக்கு அடித்தால் அலுமினியம், இடித்தால் இரும்பு, தட்டினால் தங்கம், இந்த மண் கொடுத்தது. அதனால அவர் சொல்றாரு, என் தந்தை மண்ணை தோண்டினார் தண்ணீர் கிடைத்தது. அப்ப அந்த காலத்தில் நீர்நிலையில வந்துச்சு. தஞ்சாவூர் திருச்சி பகுதியெல்லாம் காலில் பறிச்சாலே ஊத்து வருமா, அந்த அளவுக்கு இருந்தது. இப்ப தண்ணியும் கிடைக்காதனால மனிதன் இறந்து போய் புதைப்பதனால அந்த மூணாவது வரியை போடுறாரு. நாளை என் மகன் இந்த மண்ணை தோண்டினால் மண்டையோடுகள் கிடைக்கும் என்று எழுதினார். அதுதானே உண்மை. அப்ப மூன்றாம் உலகப் போரினுடைய விதை ஒரு துளி நீரில் இருக்கிறது, நீர் துளியில இருக்கிறது. பெட்ரோல் கூட எவனாவது எரிவாயு இல்லைன்னு சொல்லிட்டு போட்டோம், இல்லை நான் கச்சா பொருள்லாம் கொடுக்க முடியாதுன்னு கூட சொல்லிட்டு போட்டோம், நம்ம ஒன்றும் செத்துற மாட்டோம். கார் ஓடாது அவ்வளவுதானே, நடந்து போயிடுவான் மனிதன். ஆனால் அந்த நீர் துளி அது எல்லாத்துக்கும் தேவையானது. என் வீட்டு கூரை இல்லாமல் இருக்கிற சிட்டுக்குருவிகள், புறாக்கள், என் வீட்டை அண்டி வாழக்கூடிய பூனை, நாய், மற்ற மாடு, என் தெருவில் என்னெல்லாம் என்னை உரசிட்டு போதோ அதை எல்லாத்துக்கும் தேவையான நீரை நான் என் வீட்டுக்குள்ளே சேமித்து வைக்க வேண்டும். அவர்கள் கேட்டு தான் கொடுக்கணும் இல்லை, அவங்க சோர்வடையும் போதே கொடுக்க வேண்டிய கடமை இந்த மனிதனுக்கு இருக்கிறது என்று சொல்லி இந்த கோடையிலிருந்து தப்பிப்போம். இந்த கோடை நமக்கு நடத்திய பாடத்தில் நாம் செய்ய வேண்டியது அதுதான். இல்லைங்க, நாங்கள் எல்லாம் வயதானவர்களாக இருக்கோம், எங்களால் இறங்கி முள் வெட்ட முடியாது. அதுக்குன்னே இந்த வேலை செய்கிறவர்கள் இருக்கிறாங்க. நம்மளால் முடிஞ்ச சிறிய சிறிய தொகையை ஒன்று சேர்த்து அவர்களுக்கு அதை கூலியாக கொடுத்தால் அவர்கள் அந்த வேலையை செய்வார்கள். அரசாங்கம் தான் செய்யணும்னு நம்ம வெயிட் பண்ண வேண்டியதில்லை. அரசாங்கம் நீர் மேலாண்மை இதில் இதை முதல்ல வச்சுக்கிடணும். அணை கட்டுவது ரெண்டாவது. இந்த வெப்பத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு அவர்களை இந்த துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் நம்மளுடைய கோரிக்கையாக நம்ம இந்த அரசுக்கும் நல்ல பொதுநல சிந்தனை, இது பாலா மாதிரி சிந்தனை கொண்டவர்களுக்கும் இதை எடுத்து இப்போ செஞ்சாங்கன்னா அவங்களாம் பேசுனா மீடியாவில் வருது, நம்ம பேசணும்னா போகாது. சினிமா பிரபலங்கள் பேசுகிற பொழுது அது அதிக பேரை சென்றடைகிறது. யாராவது ஒரு சினிமா கலைஞன் இந்த காணொலியை பார்த்தால் இந்த கருத்தை கொஞ்சம் வெளியில் விளம்பரப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுவோம். மீண்டும் வேறொரு தலைப்பிலே உங்களோடு சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.